கீர்த்தி சுரேஷ் அவர்கள் அண்ணின்னு சொல்லிடக்கூடாது, அடிச்சு பொழந்துருவாங்க. அவங்க கல்யாணத்துக்கு போய் தான் நம்ம தளபதி அவர்களை வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் சரி, நிறைய தளபதியை பிடிக்காத சினிமா கிரிட்டிக்ஸும் ஒரு பக்கம் செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். கிசு கிசுக்கள் பல பக்கம் இருக்கத்தான் செய்யும். சினிமா நடிகர்கள்லாம் இது சாதாரண ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம அக்கா கீர்த்தி சுரேஷ்க்கும் ஆண்டனி தட்டில் அவர்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. ஆனால் இந்த இவ்வளோ கல்யாணத்துலேயே நமக்கு என்ன வந்து ஒரு விஷயம் அப்படின்னா, பொண்ணு தமிழாக இருக்கிறாங்க, பையன் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸாக இருக்காங்க. நீ என்ன லாங்குவேஜான இருக்கட்டும், பேர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆண்டனி தட்டில், தட்டில் ஆண்டனி அப்படிங்கிற மாதிரி. சரி, ஓகே, இது 15 வருஷம் வேற லவ் பண்ணியிருக்காங்க. அப்போ கீர்த்தி சுரேஷ் எந்த இடத்துலையுமே ஓப்பன் பண்ணது கிடையாது. நான் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், நான் லவ் பண்ணுறேன், இந்த 15 வருஷம் ஓப்பனே பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ அவங்களை கல்யாணம் பண்ணும்போது நான் 15 வருஷமா நான் லவ் பண்ணேன், இது வந்து ஒரு மனிதர் காதல் அல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நம்ம கீர்த்தி சுரேஷ் அக்கா வந்து கடைசியாக கல்யாணம் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, 90s கிட்ஸோட அந்த ஃபேவரட்டான க்ரஷ் பட்டியலேருந்து அவங்க பேரை அப்படியே இன்ட்டு போட்டு தொடச்சி விட வேண்டியதான்.
அழிச்சு தொலைகிறேன். அழிச்சாச்சுப்பா.
அவங்களோட கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா tamil சினிமாலேருந்து பல பிரபலங்கள் போயிருந்தாங்க, பல பேர் வாழ்த்திட்டு வந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு கல்யாணம் ஆனதில் most of the 90s kids feel தான் பண்ணுறாங்கன்றதும் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் எங்கடா ஃபீல் பண்ணோம், நீ பாத்தியாடா ஹேரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ல திட்டீங்க, அதுவும் எனக்கு தெரியும். ஸோ கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் யார் யாருக்கெல்லாம் வியப்பாக இருந்தது, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த கிசு கிசை யார் யார் நம்புறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிருங்க.